தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமக் சிவாய, நமக் சிவாய, நமக் சிவாய. திருவாசகத்தை தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தேன்ல போட்டு வைக்கிற எந்த ஒரு பொருளுமே கெட்டு போவதில்லையே. அது போலவே நாமும் திருவாசகத்தேனில் மூழ்கினோமே ஆனால் கெட்டே போகாமல் மரணமிலா பெருவாழ்வை பெற்று செல்ல முடியும். திருவாசகம் எனும் தேனை பருகுவதன் மூலம், அதாவது அதை உணர்ந்து தெளிந்து படிப்பதால் ஏற்படும் மேன்மைகளை எடுத்துரைத்தவர்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். உழவை பற்றி சொல்ல வேண்டுமானால் உழவரை பற்றி சொல்ல வேண்டும் தானே. திருவாசகத்தின் அருமை புரிய வேண்டுமானால் மாணிக்க வாசகரின் பெருமை அறியப்பட வேண்டும். திருவாரூரடிகள், தென்னவன் பிரம்மராயர், மனவாசகர், அருள்வாசகம் கடந்தவர், மாணிக்க வாசகர் என்ற பெயர்களை பெற்றும் திருவாசகத்தை தமிழில் தந்து மெய்த்தமிழை தெய்வீக தமிழாக உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் மாணிக்க வாசகர். தன் 32 வயதில் தில்லையில் அம்பலத்தானோடு இரண்டர கலந்து முக்தி பெறும் பாக்கியம் பெற்றவர். முக்தி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சிந்திச்சிடலாமா? வினை கூற்றை அறிந்து அறப்பாதையில் பயணித்து இறைவனை நெருங்க நெருங்க நம் ஆற்றல் மேலோங்கி செல்லும். அவ்வாற்றலே இறை பக்குவமடைய செய்து உயிரை இறை தெளிவு பெறச் செய்து உயிரை பக்குவமடைய செய்யும். உயிர் பக்குவமடைந்து விட்டால் அந்த பரமாத்மாவே இந்த ஜீவாத்மாவின் மும்மலங்களையும் நீக்கி பேரானந்தத்தில் திளைக்கச் செய்யும் நிலையே முக்தி நிலையாகும். அதனால்தான் பாண்டிய மன்னர் அன்றே நற்றவ பெரியவரே குதிரை சேவகனாகவும் கூலியாளாகவும் வந்து எம் குல தெய்வத்தை அறிய செய்தவரேன்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகரை பத்தி மெய் சிலிர்த்து போய் சொன்னார். இப்போ ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். திருச்சுழியில அழகம்மை சுந்தரையர் அப்படின்ற ஒரு தம்பதி வாழ்ந்து வந்தாங்க. அழகம்மை பேரிலேயே அழகு இருக்கே, சுந்தரம் அப்படின்னா அழகுன்னு பொருள். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கிற அந்த குழந்தை எவ்வளவு அழகா இருக்கும். சுந்தரையர்க்கும் அழகம்மைக்கும் மகனாக பிறந்து தன்னோட 17வது வயசுல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா என்ற அண்ணாமலையாரின் ஆணை ஏற்று திருவண்ணாமலை வந்து அங்க திருவண்ணாமலை வந்து பாதாள லிங்கத்துல பல வருடம் தவம் செய்து மெலிந்த உடலுடனும் ஒட்டிய வயிறுடனும் சுருண்ட கேசத்துடனும் கருணை பார்வையுடனும் பொலிந்த முக தேஜஸ் கொண்ட முகத்துடனும் சேஷாத்ரி சுவாமிகளால கண்டெடுக்கப்பட்டு ஸ்கந்தன் அப்படின்னு அழைக்கப்பட்டு ரமண மகரிஷியா திருவண்ணாமலைக்கு அறிமுகமாகிறாரு. அப்போ அவரோட தாய் வந்து ரமணரை திருச்சுழியில காணும்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில இருக்காருன்றதை அறிந்து திருவண்ணாமலைக்கு மகனை பார்க்க ஓடோடி வர்றாங்க. அப்பா வெங்கட்ராமா, வெங்கட்ராமா வந்து அவரோட இயற்பெயர். அப்பா வெங்கட்ராமா, நீதானப்பா நம்மளோட குடும்பத்தோட குலவிளக்கு, நீ இப்படி திருவண்ணாமலை வந்துட்டியேப்பா, என் கூடவே நம்ம குடும்பத்துக்கு வந்திருப்பான்னு சொல்றாங்க. அம்மா எத்தனை பிறவி அம்மா, எத்தனை குடும்பம் அம்மா, எந்த குடும்பத்துக்கு என்ன வர சொல்ற, நான் வரமாட்டேம்மா, நீ வேணா இங்க என் கூடவே இருந்துருன்னு சொல்றாங்க. நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தாய் திருச்சுழி போயிடுறாங்க. தன்னோட இறுதி காலம் நெருங்குவதை உணர்ந்த அழகம்மை தன் மகனை தேடி திருவண்ணாமலைக்கு ஓடி வராங்க. அப்போ ரமண மகரிஷி திருவண்ணாமலையில மிக புகழ் பெற்ற மகரிஷியா உருவாகி அவருக்குன்னு ஒரு ஆசிரமம்லாம் கட்டப்பட்டிருக்கு. தன் தாய தன் மடியில சுமந்துக்கிறாரு. எவ்வளவு பாக்கியம் செஞ்சிருக்கணும் அந்த அம்மா, மகனான ரமண மகரிஷியோட மடியில தலை வைக்கிறதுக்கு. கருவுல அறிவையும் ஞானத்தையும் ஊட்டி நம்ம கருவுல சுமந்தோம்னா அந்த குழந்தை நம்மளோட கடைசி காலத்துல நம்மள மடியில் சுமக்கும். காலையில ஆரம்பிச்சாருங்க என் 658 பாட்டு திருவாசகத்துல காலையில பாட ஆரம்பிச்சாரு. பாடிக்கிட்டே இருக்காரு. ராத்திரி 8 மணி இருக்கும். பாரோடு விண்ணாய் பரந்த எம் பரணே, பற்று நான் மற்றையிலேன் கண்டாய், சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே, ஆரோடு நோக்கேன் ஆர்கெடுத்துரைக்கேன், ஆண்ட நீ அருளிலையானால் வார்க்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய், வருகை என்றருள் புரியாயேன் அப்படின்னு பாட்டை நிறுத்துறாரு. அம்மா சிவனடி சேர்ந்துட்டாங்க. சுத்தி இருக்கவங்க எல்லாரையும் பார்த்து சொல்றாரு ரமணர், வாங்க எல்லாரும் சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் ரமணரை ஒரு மாதிரி பாக்குறாங்க. அப்போ சொன்னாரு, திருவாசகம் படிச்சா தீட்டே கிடையாது அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் போய் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு வந்த உடனே மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கிறாரு. 658 பாட்டையும் முழுமையா படிச்சு முடிச்சாருங்க. அப்பா அவ்வளோ பெரிய ரமண மகரிஷியே சொல்லியிருக்காருங்க, திருவாசகம் படிச்சா தீட்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஜியு போப் அப்படின்ற ஒரு தெளிந்த கிறிஸ்தவர் இருந்தாருங்க. இந்த வார்த்தையை கவனிச்சுக்கோங்க, தெளிந்த கிறிஸ்தவர். ஏன் தெளிந்த அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பின்னாடி அர்த்தம் சொல்றேன். இவர் கிறிஸ்துவ மதத்துல அவர் அறிந்து கொண்ட நல்ல கருத்துக்களை தமிழர்களுக்கு எடுத்துரைக்க வந்தாரு. இங்க வந்து திருவாசகத்தை உணர்ந்து தெளிந்து கற்றுக்கொண்டு கிறிஸ்துவ பைபிளை விட திருவாசகத்துல பல நல்ல கருத்துக்கள் இருக்கு அப்படின்றத புரிஞ்சு தெரிஞ்சு திருவாசகத்தை அவரோட பரந்த மனசுதான் லண்டனுக்கு எடுத்து சென்றது. அங்க பல கஷ்டங்களை தாண்டி திருவாசகத்தை மொழிபெயர்த்து லண்டனுக்கு எடுத்து சென்றவர் இந்த ஜியு போப் தாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, அவரோட மரணத்துக்கு முன்னாடி அவர் தன்னோட 3 ஆசைகளை சொல்லிட்டு போனாரு. ஒன்றாவது, என்னோட கல்லறையில ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுதணும். ரெண்டாவது, என்னோட கல்லறை கட்டுறதுக்கு தமிழர்கள் ஒரு சிறு அளவாவது நன்கொடை கொடுக்கணும் அப்படின்றது. மூன்றாவது, தான் மொழிபெயர்த்த திருக்குறளையும் திருவாசகத்தையும் தன்னோடவே புதைக்கணும் அப்படின்ற தன்னோட ஆசையை சொல்லிட்டு அவர் இறந்து போனாருங்க. இன்னொரு ஒரு சுவையான சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு லத்தீன் கிறிஸ்தவ வழக்கறிஞர் இருந்தாருங்க. கந்தசாமி பிள்ளை அப்படின்ற ஒருத்தர் தமிழை ரொம்ப நல்லா கற்று தேர்ந்தவர். லத்தீன சட்டத்தின் மொழி அப்படின்னு சொல்வதால லத்தீன் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இவருக்கு வந்துச்சு. இந்த லத்தீன் வழக்கறிஞர்கிட்ட போய் எனக்கு லத்தீன் கத்து தரீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அவரும் சரின்னு சொல்லிடுறாரு. ஒரு நாள் வந்து லத்தீன் கற்றுக்கொள்ளும் போது அந்த வழக்கறிஞர் வந்து கந்தசாமி பிள்ளைய பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. கந்தசாமி பிள்ளை, எங்க பைபிள்ல கடவுளே நான் உன்னை வைத்தாலும் வாழ்த்தினாலும் நீ என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான வாசகம் இருக்கு, அது போல உங்க தமிழ்ல எங்கேயாவது இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. கந்தசாமி பிள்ளை புன்னகையோட சொல்றாரு, ஓ இருக்கே, எங்க திருவாசகத்துல இருக்கு அப்படின்னு சொன்னதும், அப்படியா, அப்ப எனக்கு அந்த திருவாசகம் சொல்லி தரீங்களா அப்படின்னு கேக்குறாரு. கண்டிப்பா அப்படின்னு சொன்னதும் இந்த வழக்கறிஞர் கந்தசாமி பிள்ளைக்கு லத்தீன் சொல்லி தருவாரு. கந்தசாமி பிள்ளை இந்த வழக்கறிஞருக்கு திருவாசகம் சொல்லி தந்தார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய மனக்குழப்பத்தினால அந்த வழக்கறிஞருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அன்னைக்கு கந்தசாமி பிள்ளை வழக்கம் போல வந்ததும், கந்தசாமி பிள்ளை இன்னைக்கு லத்தீன் வேண்டாம், திருவாசகத்துல மட்டும் ஒரு பாட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். இந்த கந்தசாமி பிள்ளை பாட ஆரம்பிக்கிறார். மாவடு வயிறன்ன கண்ணி பங்கா நின் மலரடிக்கே பூவிடுவாய், கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன், பாயிடை ஆடு குழல் போல் கறந்து பறந்ததுள்ளம் உடையாய் அடியே அடைக்கலமே அப்படின்னு பாடி முடிக்கிறாரு. ஆஹா, பாட்டு அருமையா இருக்கே அப்படின்னு வழக்கறிஞர் சொல்லிட்டு இதுக்கு அர்த்தம் சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறாரு. கந்தசாமி பிள்ளை அர்த்தம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த மாவடு பார்த்திருக்கீங்கல்ல, அது அப்படியே உடைச்சு பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கும். அது போன்ற அழகிய கண்களையுடைய மீனாட்சியை மணந்த சிவபெருமானையே, நான் இறந்த அப்புறம் நீ என்ன உன்னோட திருவடியோட சேர்த்துக்கொள், இல்லைன்னா வர தாயோட வயிற்றுல என்னை சேர்த்துரு, நீ என்ன பண்ண போற அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனா என்ன உன் திருவடியில எப்படியாவது சேர்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்றதுதான் இந்த பாட்டோட பொருள். இப்ப வந்து அந்த வழக்கறிஞர் கந்தசாமி பிள்ளைகிட்ட கேட்கிறார், கந்தசாமி பிள்ளை இந்த பாட்டை அந்த சவத்துல எழுதுறீங்களா? ஓ நிச்சயமா. மாவடு வயிறன்ன கண்ணி பங்கா அப்படின்னு எழுத ஆரம்பிக்கிறார். மாவடு வயிறன்ன கண்ணி பங்கா நின் மலரடிக்கே பூவிடுவாய், என்ன உன்னோட திருவடியில சேர்த்துக்கொள். கும்பிக்கே, அந்த வரி வேண்டாம், கும்பினா வயிறுன்னு அர்த்தம், வேற தாயோட வயிற்றுக்கு நான் போக வேண்டாம், என்ன உன் திருவடியிலேயே சேர்த்துக்கொள் அப்படின்றதுதான் என்னோட ஆசை கந்தசாமி பிள்ளை, அதனால கும்பிக்கே இடுவாயின்ற அந்த வரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த வழக்கறிஞர். இவருக்கு ஒன்றும் புரியல. அது மட்டும் இல்லாம அந்த வழக்கறிஞர் இன்னொன்னு சொல்றாரு, நாளைக்கு நீங்க இங்க வர வேண்டி இருக்காது அப்படின்னு சொல்றாரு. என்னது, நாளைக்கு நீங்க இங்க வர வேண்டி இருக்காது அப்படின்னு சொல்றாரு. கந்தசாமி பிள்ளைக்கு புரியல, ஏன் இந்த வழக்கறிஞர் நாளைக்கு நம்ம வர வேண்டி இருக்காதுன்னு சொல்றாரு அப்படின்ற குழப்பத்தோடவே அன்னைக்கு போயிடுறாரு. இந்த வழக்கறிஞர் பகல்ல இருந்து முழுக்க முழுக்க அன்னைக்கு நாள் ஃபுல்லா அந்த வரியை தான் சொல்றாரு. மாவடு வயிறன்ன கண்ணி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய், மாவடு வயிறன்ன கண்ணி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் சொல்லிட்டே இருக்காரு. அன்னைக்கு ராத்திரி ஒரு 11 மணி இருக்கும் அவரோட உயிர் பிரிஞ்சிருந்து. இதனாலதான் அந்த வழக்கறிஞர் சொன்னாரு, எனக்கு இன்னொரு ஒரு பிறவி இருக்காது, அதனாலதான் நீங்க நாளைக்கு வர வேண்டாம் அப்படின்னு அந்த வழக்கறிஞர் சொல்லியிருக்கணும்ன்றது என்னோட கணிப்பு. இன்னும் ஒரே ஒரு சம்பவங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச சம்பவம் இது.
1913 இருக்கும். காந்தி வந்து போர்பந்தர்ல பிறந்து தென்னாப்பிரிக்கா வந்து வழக்கறிஞராக படிச்சு அங்கேயே வழக்கறிஞரா தொழில் செஞ்சுட்டு வர்றாரு. அப்போ பாலசுந்தரம் அப்படின்ற ஒரு தமிழர் மூலமா தமிழர்கள் தென்னாப்பிரிக்கால வெள்ளைக்கார முதலாளிகளால அனுபவிக்கிற துன்பத்தை தெரிஞ்சுட்டு இந்த பாலசுந்தரத்துக்காக வெள்ளைக்கார முதலாளி மேல கேஸ் போடுறாரு. கேஸ் போட்டு வாதாடி ஒரு வருஷம் கேஸ் நடக்குது. வாதாடி காந்தி கேஸ்ல ஜெயிச்சிடுறாரு. இப்போ வெள்ளைக்கார முதலாளி பாலசுந்தரத்துக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும், அடிச்சதுக்காக வேலை வாங்கினதுக்காக நஷ்ட ஈடு கொடுக்கணும். எல்லா தமிழர்களும் காந்தியடிகளோட காலில் வந்து விழுந்துடுறாங்க. என்னோட வழக்கு எடுத்துக்கோங்க, என்னோட வழக்கு எடுத்துக்கோங்க, எனக்கு இழைக்கப்பட்ட அநியாயத்துக்கு நியாயம் வேணும்னு சொல்லிட்டு எல்லா தமிழர்களும் வந்து காந்தி கிட்ட உதவி கேட்கிறாங்க. இப்படி பண்ணா சரியாகாதுன்னு புரிஞ்சுக்கிட்ட காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குறாரு. ஒத்துழையாமை இயக்கம் சிறப்பு நடந்துட்டு இருந்த கொஞ்ச நேரத்துல, கொஞ்ச நாட்கள் தான் போயிருக்குங்க. இந்த தென்னாப்பிரிக்க வெள்ளைக்காரங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம தமிழர்களை தென்னாப்பிரிக்க ஜெயில போட்டுடுறாங்க. ஒரு அறையில மகாத்மா காந்தி, பாலசுந்தரம், அப்புறம் அந்த பாலசுந்தரத்துக்கு ஒரு சின்ன தங்கை உண்டுங்க, இளம் தங்கை, 13 வயசுதான் இருக்கும் அந்த பொண்ணுக்கு, தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்னு பேரு. இந்த 3 பேரையும் ஒரே சிறையில போட்டுடுறாங்க. அந்த காலத்து சிறைனா ரொம்ப மோசங்க. சாப்பாடு சாப்பிடுறதுக்கும் மலம் கழிக்கிறதுக்கும் ஒரே தட்டு தான். இந்த புள்ள தில்லையாடி வள்ளியம்மை 13 வயசு புள்ள, சரியா சாப்பிடுறது இல்ல, தூக்கம் இல்ல, உடம்பு சரியில்லை, கிட்டத்தட்ட இறக்குற நிலைக்கு வந்துடுறாங்கங்க. ஜெயில இறந்தா பிரச்சனையாயிரும்ட்டு மகாத்மா காந்தி, பாலசுந்தரம், அப்புறம் தில்லையாடி வள்ளியம்மைய மட்டும் விடுவிச்சிடுறாங்க. தில்லையாடி வள்ளியம்மைய பாலசுந்தரமும் காந்தியும் காந்தியோட ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அங்க வள்ளியம்மைய படுக்க வச்சிருக்காங்க. காந்தி கேக்குறாரு, மா உனக்கு சாக போறியேன்னு வருத்தமா இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. ஆமாம் பாபுஜி, எனக்கு கடவுள் 2 கண்ணை கொடுத்தாரு, 2 காதை கொடுத்தாரு, 2 கரங்களையும் கொடுத்தாரு, ஆனா 2 உயிரை கொடுக்காம விட்டுட்டாரே, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. புரியலையம்மா அப்படின்னு காந்தி கேட்டதும், என்னோட ஒரு உயிரை உங்களோட ஒத்துழையாமை இயக்கத்துக்கு கொடுத்துட்டேன், இன்னொரு உயிர் இருந்தா அதையும் இந்த இயக்கத்துக்கு கொடுத்து தமிழர்களுக்கு இன்னும் கொஞ்சம் நன்மை சேர்த்திருப்பேனே அப்படின்னு சொன்னாங்க. காந்தி இந்த அம்மாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. அப்போ வள்ளியம்மையோட பார்வை தன்னோட அண்ணனான பாலசுந்தரம் கிட்ட வருது. அண்ணா அந்த பாட்டை பாடுறியா, கேட்டுட்டு சிவனடி சேர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் பாலசுந்தரம் ஒரு பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. திருவாசகத்துல வர அருமையான பாட்டு. முத்தி நெறி அறியாத மூர்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி அத்தனென கருளியவாறு பெறுவாரச்சோவே. ரொம்ப அருமையான பாடல் வரிங்க. அதை கேட்டுட்டு காந்தியோட முகத்தை பார்த்த மாதிரி சிரித்த மலர்ச்சியோட தில்லையாடி வள்ளியம்மையோட உயிர் பிரிஞ்சிருது. அதுக்கப்புறம் காந்தி பாலசுந்தரம் கிட்ட கேட்டாரு, அவ ஏன் அந்த பாட்டை கேட்டா அப்படின்னு கேட்டாரு. அது திருவாசகத்துல வர்ற பாட்டு. இறக்கும் போது எந்த நினைப்போட இறக்குறோமோ மறுபிறவியில அதே நினைப்போட பிறப்போம். சிவபெருமான் நாமத்தை நினைச்சிட்டு இறந்தோம்னா அடுத்த பிறவியில சிவனோட நாமம் தான் நம்மளுக்கு முதல்ல தொடங்கும். அதை மனசுல வச்சுதான் அன்னைக்கு வள்ளியம்மை அந்த பாட்டை கேட்டா அப்படின்னு பாலசுந்தரம் சொன்னாங்கங்க. அப்பா, பெண்ணா தில்லையாடி வள்ளியம்மை மாதிரி இருக்கணும். இந்த இடத்துல உங்ககிட்ட ஒரு விஷயம் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி தில்லையாடி வள்ளியம்மைக்கும் திருவாசகத்துக்கும் இருக்கிற தொடர்பு எனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே தில்லையாடி வள்ளியம்மையோட வேடம் தரித்து பேசுற வாய்ப்பு எனக்கு பிரபஞ்சத்தின் மூலமா கிடைச்சதுங்க. அதுக்காக இந்த இடத்துல நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப அபரிவிதமான ஆற்றல் பொருந்திய இந்த நாள்ல நம்ம ஒரு யோக பயிற்சி செஞ்சிடலாமா? இந்த பயிற்சியில ஒரு சின்ன சூட்சமம் இருக்கு, அதை யாரு கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு பார்க்கலாம். அண்டத்தின் அப்பனே போற்றி, அண்டத்தின் அப்பனே போற்றி, ஆனந்த கூத்தனே போற்றி, இயக்கத்தின் சக்தியே போற்றி, ஈடில்லா பேரொளியே பேரிருளே போற்றி, உயிர்களின் ஆதாரமே போற்றி, ஊழியை வென்றவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவனே போற்றி, ஏகன் அநேகனே போற்றி, ஐம்பூதத்தின் அரசனே போற்றி, ஐம்பூதத்தின் அரசனே போற்றி, ஒளி ஒளியின் தொடக்கமே போற்றி, ஓம்கார தத்துவமே போற்றி, ஔதியம் அடையச் செய்பவனே போற்றி, வெக்கல் அறுப்பவனே போற்றி, இதுல ஒரு சூட்சமம் இருக்கு அப்படின்னு சொன்னேன்ல, இதுல வர ஒவ்வொரு வார்த்தையும் ஆ ஆல தொடங்கி அக்குல முடியும், தமிழ் உயிர் எழுத்துக்கள்ல முடியும். இந்த தமிழ் உயிர் எழுத்துக்களை நம்ம தொடர்ந்து உச்சரிக்கும் போது நம்ம பல ஆண்டுகள் ஆரோக்கியமா வாழலாம். இதை தான் யோக பயிற்சி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.